மீண்டும் பாரதிய ஜனதா வந்தா என்ன நடக்கும்? ஒரு ட்ரெய்லர் ஓட்டி பார்ப்போம். கற்பனை இல்ல, நடந்தாலும் நடக்கும். ஏற்கனவே கள்ள பணத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு கலர் கலரா பணம் அடிச்சவர் நம்ம ஆளு. ஒருவேளை இப்ப ஜெயிச்சிட்டார்னா மறுபடியும் பணம் அடிப்பார். இதெல்லாம் அழிச்சிட்டு அந்த பணம் எல்லாம் காவி நிறத்தில் இருக்கும். காந்தி படத்துக்கு பதிலாக கோட்சே படமும் அல்லது ராமர் படமும் இருக்கும். என்னைக்கு என்ன Dress போடணும்னு அவங்க சொல்லுவாங்க, எந்த சாமியை கும்பிடணும் அவங்க சொல்லுவாங்க. ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன சாப்பிடணும், அரிசியெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம், கோதுமையை நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா ஒட்டுமொத்த தொழிலதிபர்களும் எங்கள் அடிமைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் தங்குற இடம் ஒண்ணு அம்பானி இடமாக இருக்கலாம், இல்ல அதானி இடமாக இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் அவர்கள் இந்த நாட்டின் ஒற்றுமையை நிலைநாட்டுவார்கள், மீண்டும் தேசியத்தை பாதுகாப்பார்கள் என்பது நினைக்கவே நினைக்காதீர்கள். இதெல்லாம் மீறி ஒருவேளை மீண்டும் அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்தால் இனி இந்திய ஒன்றியத்தில் தேர்தலே நடக்காது. அது அதிபர் ஆட்சிகளாக, மன்னர் ஆட்சிகளாக, நம்மளையெல்லாம் அடிமைப்படுத்துகிற ஒரு சர்வாதிகார ஆட்சிகளாக அது மாறும். நீங்களும் நானும் கூட இப்படி வீதியில் நின்று பேச முடியாது. ஏனென்றால் இங்கே ஜனநாயகவாதிகள் இந்த தேர்தலை சந்திக்கவில்லை, சனாதனவாதிகள் சந்திக்கிறார்கள். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒருத்தர் கோயில்ல அர்ச்சக பண்றவர், ஒரு 4 ஐயர் இருக்காங்க அங்க. ஜாதி பேரை சொல்றதுக்கு மன்னிச்சுக்கணும், ஒரு சில பேர் அப்படி இருக்கிறதுனால சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறார். ஒட்டு மொத்தமா நம்ம பெண்கள் கூட்டம் நிறைய பேரை நம்பி போறாங்க. யான் பிரச்சனைய தெய்வத்துக்கிட்ட ஓ மொழியால சொல்லுவங்கிற நம்பிக்கையில போறாங்க. அவன் சத்திய பிரமாணம் வாங்குறான் சார். இந்த தேர்தல்ல யாருக்கு ஓட்டு போடணும்னு அந்த வீடியோ உங்களுக்கு தர்றேன். கோயிலுக்குள்ள வச்சு வர்ற பக்தர்கள் கிட்ட இப்படி நாங்கள் எக்காரணத்தை கொண்டு வேறு கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று சத்திய பிரமாணம் கூறுங்கள் என்று அவர்கள் சத்திய பிரமாணம் வாங்குகிறார்கள் என்றால் நீ எப்படி சரியான அந்தணனாக இருக்க முடியும்? நீ எப்படி ஒரு தெய்வத்துக்கு ஒரு மானிடனுக்கும் இடையிலே உள்ள ஒரு விற்பனனாக இருக்க முடியும்? வேத விற்பனனாக எப்படி இருக்க முடியும்? அப்ப எந்த அளவுக்கு இவங்க தன்னுடைய சனாதனத்தை இந்த மக்களிடம் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அங்கைக்கங்க சாமியின் பெயரால பயமுறுத்துறான் சார். ஆனா அதுல ஒரு வார்த்தை சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. 10 நிமிஷம் உறுதிமொழி வாங்கினவன் ஒரு வார்த்தை இது போல எல்லா சாமியும் சொல்லிவிட்டு உங்கள் குலதெய்வத்தின் சாட்சியாக அப்படின்னா, அட பரதேசி, அதுதான்டா எங்க உண்மையான தெய்வம். நீ கட்டின கோயில் இல்லடா, நீ கும்பிடுற சாமியில எங்களுக்கு தெய்வ பக்தி இருக்கு. நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்கிறோம், எல்லா தெய்வத்தையும் மதிக்கிறோம், எல்லா பண்பாட்டையும் மதிக்கிறோம், எல்லா கலாச்சாரத்தையும் மதிக்கிறோம். நாங்கள் வெற்றுமை ஒற்றுமையாக வாழ்கிற ஒரு மிகப்பெரிய தேசத்தின் பிரதிநிதிகள் நாங்கள். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு யாரும் எதிரி அல்ல. ஆனா சொன்னா பாருங்க, உங்கள் குலதெய்வத்தின் சாட்சியாக இப்போனாவது தெரியுது நாமெல்லாம் குலதெய்வத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று. அவன் யாருக்கு சொந்தக்காரனே தெரியல. ஏன்னா தெய்வம் என்பதே நம் முன்னோர்கள் தான், நம் மூத்தவர்கள் தான், நம்மளுடைய பண்பாட்டாளர்கள், நம்முடைய தலைவர்கள், நம்மளை வழிநடத்திய பெற்றோர்கள், நம்மளுடைய பாட்டனும் பூட்டனும் தான் நம்மளுடைய 30 குலதெய்வங்கள். அது சொல்லி தருகிறான், அதையும் சேர்த்துக்கிறான். ஏன்னா நம்மளெல்லாம் மடக்கணும்ல அதுல. எனவே இன்றைக்கு கோயில்கள் எல்லாம் வியாபார கூடங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் எங்கெல்லாம் நம்பிக்கை வைத்து மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் எங்கெல்லாம் சேர வேண்டும் என்கிறோமோ பிரிவினைவாதத்தை வீழ்த்துக் கொண்டே இருக்கிறார்கள் நண்பர்களே. எனவே நமக்குள் இருக்கிற எல்லாவற்றையும் கலந்துவிட்டு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு வருகிற இந்த தேர்தல் நாளில் கட்சிகளை மறந்து, ஜாதியை மறந்து, இனத்தை மறந்து, மொழியை மறந்து ஓரணியில் இருந்து இந்த திராவிட மண்ணில் இன்னொருவனுக்கு ஒருபோதும் இங்கே காலடி வைப்பதற்கு இடம் என்பதை உங்கள் வாக்குகள் சொல்ல வேண்டும். அந்த வாக்கு நாளைய விடியல் இந்தியாவை மிகப்பெரிய எழுச்சிக்கு உண்டு பண்ண வேண்டும். எனவேதான் அண்ணன் சுப்பராயன் அவர்களுக்கு கதிரளிவான் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.